ஆகாஷ்வாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி.
இந்தியாவை காடு, மலை, சமவெளிகள் கடந்து நீண்ட இழை போல் இணைப்பது ரயில்வே. உலகின் மிகப்பெரிய தொடர்வண்டி வலையமைப்பை கொண்ட இந்திய ரயில்வே ஆசியாவிலேயே மிகப்பெரிய அமைப்பாகும். ஒரு லட்சத்து இருபத்தேழாயிரத்து எழுநூற்று அறுபது கிலோமீட்டர் ரயில் பாதையை உடைய உலகின் மூன்றாவது ரயில்வே அமைப்பு என்ற பெருமையும் இந்திய ரயில்வேக்கு உண்டு. மிக குறைந்த கட்டணத்தில் வசதியாக மக்கள் பயணிக்க வழி செய்யும் இந்திய ரயில்வே பதினேழு ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் ஏழாயிரத்து ஐநூறு ரயில் நிலையங்கள் உள்ளன. நாட்டின் இதய துடிப்பாக விளங்குவதோடு பொருளாதார பரிவர்த்தனைக்கும் உற்பத்திக்கும் பண்பாட்டு பரிவர்த்தனைக்கும் மிக முக்கிய காரணமாக இருக்கும் ரயில்வேயில் மத்திய அரசு காலத்திற்கு ஏற்ப பல்வேறு மாற்றங்களை செய்து வருகிறது. சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு மக்களின் அமோக ஆதரவை பெற்ற வந்தே பாரத் ரயில் ஆகச்சிறந்த ஒரு உதாரணம். சொகுசான இருக்கைகள், நவீன வசதிகள், குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், அதிவேக பயணம் என வந்தே பாரத் ரயில்கள் வந்த வேகத்திலேயே பயணிகளால் நிரம்புகின்றன. இந்தியாவில் தற்போதைக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயங்குகின்றன. உலகின் பழமையான இந்திய ரயில்வேயை உலகத்தரம் வாய்ந்ததாக மாற்றும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியில் மத்திய ரயில்வே அமைச்சகம் உருவாக்கிய திட்டம்தான் அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் எனப்படும் அமிர்த நிலையங்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் தன்னிறைவு அடைந்த வளமான பொருளாதாரம் கொண்ட தேசத்தை கட்டமைக்கும் மிக பெரும் தொலைநோக்கு பார்வையான விக்ஷித் பாரத் திட்டத்தின் ஒரு அங்கமாகவே இந்த அமிர்த நிலையங்கள் மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. வளர்ந்த இந்தியா என்று பொருள்படும் இந்த திட்டத்தின் ஒரு அங்கமே இந்தியாவெங்கும் இருக்கும் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து ரயில் நிலையங்களை நவீன முறையில் மாற்றும் அமிர்த நிலையங்கள் திட்டம். போதிய உள்கட்டமைப்பை உருவாக்குதல், சுத்தம் மற்றும் சுகாதாரமான காத்திருப்பு பகுதிகள், பயணிகள் அணுகுதலுக்கு ஏற்ற வசதிகள், பசுமைச் சூழலை உருவாக்குதல், தரமான உணவகங்கள், பயணிகளின் வாகனங்கள் வருவதற்கும் நிறுத்துவதற்குமான பகுதிகள், மாற்றுத்திறனாளிகளும் எளிய வகையில் கையாளுவதற்கான ஏற்பாடுகள், தரமான குடிநீர், தரமான கழிவறை வளாகங்கள், சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பகுதிகள், விசாலமான பிளாட்ஃபார்ம்கள், வணிக அமைப்புகள், இணைய வசதி, உள்ளூர் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் என மக்களின் பயணத்தை இனிதாக்கும் வகையிலான பல வசதிகள் இந்த திட்டத்தின் மூலம் செய்யப்படும். ஒவ்வொரு ரயில் நிலையமும் அந்தந்த ஊரின் தன்மைக்கேற்ற தனித்தன்மையோடு அமைக்கப்படும். பேருந்து, டாக்ஸி மற்றும் ஆட்டோக்கள் இந்த ரயில் நிலையங்களோடு இணைக்கப்படும். விளக்குகள் மற்றும் உபகரணங்களுக்கு மாற்று ஆற்றல் ஆதாரங்கள் பயன்படுத்தப்படும். மழைநீர் சேகரிப்பு வசதிகள் உருவாக்கப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை கடற்கரை, எழும்பூர், சென்னை பூங்கா உள்பட எழுபத்து மூன்று ரயில் நிலையங்கள் அமிர்த நிலையங்களாக தேர்வு செய்யப்பட்டு மேம்பாட்டுப் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டன.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சாமல்பட்டி ரயில் நிலையம் எட்டு கோடி ரூபாய் செலவில் அமிர்த நிலையமாக மறுவடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய டெர்மினல் கட்டிடம், காத்திருப்பு கூடம், முக்கிய விருந்தினர்கள் அறை, கழிப்பறை வளாகம், நவீன பிளாட்ஃபார்ம், தங்குமிடங்கள், டிஜிட்டல் வசதிகள் போன்றவை செய்யப்பட்டுள்ளன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு கேரளா எல்லையை ஒட்டி அமைந்துள்ள குழித்துறை ரயில் நிலையம் கடற்கரை பயணிகளுக்கும் கன்னியாகுமரிக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கும் சேவை செய்கிறது. இந்த ரயில் நிலையம் ஐந்து புள்ளி மூன்று ஐந்து கோடி மதிப்பிலான மேம்பாட்டுப் பணிகளுடன் அமிர்த நிலையமாக மாற்றப்பட்டுள்ளது. சென்னையில் அமைந்துள்ள பரங்கிமலை தென்சென்னை முழுவதும் பயணிகளை இணைக்கும் ஒரு முக்கிய புறநகர் பரிமாற்ற மையமாக செயல்படுகிறது. பறக்கும் ரயில், மெட்ரோ ரயில் இந்த ரயில் நிலையத்தோடு இணைக்கப்பட்டுள்ளன. பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி செலவில் புதிய முன்பதிவு அலுவலகங்கள், மாடுலர் கழிப்பறைகள், மேம்படுத்தப்பட்ட பிளாட்ஃபார்ம், தங்குமிடங்கள் மற்றும் டிஜிட்டல் வசதிகளுடன் அமிர்த நிலையமாக மாற்றப்பட்ட இந்த ரயில் நிலையத்தையும் பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதே நேரத்தில் பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்று பிரதமர் தொடங்கி வைத்ததன் அடையாளமாக கல்வெட்டை திறந்து வைத்தார். இந்தியாவுக்கு இது அமிர்த காலம். சுதந்திரத்தின் நூற்றாண்டை எட்டும்போது இந்தியா உலகத்தை வழிநடத்தும். பொருளாதாரத்தில், உள்கட்டமைப்பில், வேலைவாய்ப்பில், தொழில்நுட்பத்தில் இந்தியா உலகுக்கு வழிகாட்டும். அதற்கான முன்னோட்டமே அமிர்த நிலையங்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.